கிளிநொச்சியை வந்தடைந்த 5 நாடுகளின் பௌத்த தேரர்கள். பாடசாலை பாடத்திட்டங்களில் ஏற்படவுள்ள புதிய மாற்றங்கள். போர்க்குற்றங்களுக்கான பொறுப்பு கூறல் ஐநா தீர்மானங்களை மீண்டும் நிராகரித்த இலங்கை. அதானி மின்திட்ட சர்ச்சைகள் இந்திய பிரதமர் மோடி இலங்கைக்கு விஜயம். மாணவர்களை புறக்கணிக்கும் அரச பேருந்து ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை. முஸ்லிம் மக்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்களை திணிக்க முயற்சி, பொது பாதுகாப்பு அமைச்சர். திரைப்படமாகும் மஹிந்தவின் வாழ்க்கை வரலாறு. சபையில் இடைநிறுத்தப்பட்ட சாணக்கியன் வாள்வெட்டு தேசிய பிரச்சினையல்ல, சபாநாயகரால் வெடித்த வாக்குவாதம். இலங்கையின் எதிர்காலம் வளமானதாக இருக்கும், சர்வதேச நாணய நிதியம்.
தொடர்பான விரிவான செய்திகள். உலக சுதந்திரம் வேண்டி திஸ்ஸ மகாராம முதல் நாகதீபம் வரை இலங்கை உட்பட 5 நாடுகளின் பௌத்த தேரர்கள் முன்னெடுத்துள்ள பாத யாத்திரை நேற்று கிளிநொச்சியை வந்தடைந்தது.
கிளிநொச்சியை வந்தடைந்த தேரர்களை யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாக மாணவர்கள் வரவேற்றனர். வீதியிலிருந்து பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள சரசபி விகாரை வரை மாணவர்கள், விரிவுரையாளர்கள் வரவேற்றனர். அவர்கள் இன்றைய தினம் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி தமது பயணத்தை ஆரம்பிக்க உள்ளனர். Thailand, Myanmar, Ilangai, Laos, India உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 50 தேரர்கள் குறித்த பாத யாத்திரையில் கலந்து கொண்டுள்ளனர். பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி குறித்த பாத யாத்திரை ஆரம்பமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 1 மற்றும் 6ஆம் பாடத்திட்டங்கள் மாத்திரம் முழுமையாக மாற்றப்பட உள்ளதாக தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுள விதானபத்ரன் தெரிவித்துள்ளார்.
புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஏனைய தரங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இடம்பெறாது. ஆனால் 10ஆம் தர பாடமுறைமை பகுதியளவில் மாற்றப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த 3 தரங்களில் புதிய கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை 2026ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து வகுப்பறைகளில் செயல்படுத்தப்படும் என அவர் கூறியுள்ளார். மேலும் அமைச்சரவை பத்திரங்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குதல், ஆசிரியர் பயிற்சி திட்டங்களை ஏற்பாடு செய்தல், தொகுதிகளை தயாரித்தல், புத்தகங்களை தயாரித்தல் போன்ற சீர்திருத்த செயற்பாடுகள் சுமூகமாக நடைபெற்று வருவதாக பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முந்தைய அரசாங்கங்களின் வெளிநாட்டு உறவாடல்களால் பெரும் அழுத்தங்களை முன்னெடுத்து வருகின்றது என பிரித்தானியாவில் உள்ள ராணுவ ஆய்வாளர் அரோஸ் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது உக்ரேனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் நிலைமை தான் அனுரவுக்கும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஒரு பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. அனுரவுக்கு ஏதாவது ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காகத்தான் மஹிந்த ராஜபக்ச உடனான சந்திப்புகள் மற்றும் அவரது மகனுடனான சந்திப்புகள் அல்லது ரணிலை அடிக்கடி அழைப்பது போன்றவற்றில் ஈடுபடுவதுமாக இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளின் கழுகு பார்வையில் இலங்கை இலக்கு வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வில் ஜெனீவாவில் உள்ள ஐநாவுக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக்கா அரசியலமைப்பு கட்டமைப்பிற்குள் நம்பகமான மற்றும் சுயாதீனமான உள்நாட்டு செயல்முறைகள் மூலம் மனித உரிமைகள் சவால்களை எதிர்கொள்வதற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார்.
இது உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் பாரபட்சமற்ற தன்மை, புறநிலை மற்றும் தேர்ந்தெடுக்காத தன்மை ஆகியவற்றின் ஸ்தாபக கொள்கைகளுக்கு முரணானது என இலங்கை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட நாட்டின் சம்மதமில்லாத நாடு சார்ந்த தீர்மானங்களுக்கு எதிராக இலங்கை தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாக ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்துக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக்க குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 46(1), 51(1) மற்றும் 57(1) தீர்மானங்களை இந்த பிளவுபடுத்தும் மற்றும் ஊடுருவும் தீர்மானங்களை பயன்படுத்தி அமைக்கப்பட்ட இலங்கை மீதான வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையை தாம் மீண்டும் நிராகரிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். எந்தவொரு இறையாண்மை கொண்ட அரசும் அதன் அரசியலமைப்புக்கு முரணான மற்றும் அதன் உள்நாட்டு சட்ட செயல்முறைகளின் உறுதிப்பாட்டை முன்கூட்டியே தீர்மானிக்கும் ஒரு வெளிப்புற பொறிமுறையை மிகைப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கமும் பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளித்துள்ளதாகவும் பொருளாதார வாய்ப்புகளை மேம்படுத்தி ஏற்படுத்தும் பலன்களை சமூகத்தின் அனைத்து அடுக்குகளுக்கும் நியாயமாக பெற அனுமதிக்கும் வகையில் பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளித்துள்ளதாக அருணதிலக்க தெரிவித்துள்ளார். காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீடுக்கான அலுவலகம் மற்றும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கான அலுவலகம் ஆகியவற்றின் பணிகள் குறித்தும் அவர் பேரவையில் விளக்கம் அளித்தார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கான விஜயம் ஒன்றை அடுத்த மாத முற்பகுதியில் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அந்த வகையில் ஏப்ரல் 4ஆம் திகதி கொழும்பு வரவுள்ள பிரதமர் நரேந்திர மோடி 6ஆம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி உட்பட்டோரை சந்திக்கவுள்ள இந்திய பிரதமர் சம்பூரு குளங்கு வானூர்தியில் சென்று மின் திட்டம் ஒன்றை ஆரம்பித்து வைக்கவுள்ளனர். அதேபோல் அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதிக்கு சென்று வழிபாடுகளிலும் அவர் ஈடுபடவுள்ளார். இந்திய பிரதமரின் இலங்கை பயணத்தையொட்டி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள இந்தியாவில் உயர்மட்ட பாதுகாப்பு குழு ஒன்று தற்போது கொழும்பு வந்துள்ளது. முன்னதாக அதானி மின்திட்டம் தொடர்பில் இலங்கையில் சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் பிரதமர் மோடியின் விஜயத்தின் போது அது தொடர்பில் முக்கியமாக ஆராயப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து ஓட்டுநர்கள் பருவச்சீட்டுகளை வைத்திருக்கும் மாணவர்கள் மற்றும் குடிமக்களை தவிர்ப்பது குறித்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் ஆலோசனை குழுவில் விவாதிக்கப்பட்டுள்ளது.
இதன்போது விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எந்த ஒரு குடிமகனும் இந்த விடயத்தை 1958 என்ற எண்ணிற்கு அறிவிக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து தாம் அறிந்திருப்பதாகவும் இதுபோன்ற தவறான செயல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்றும் இது குறித்து இலங்கை போக்குவரத்து சபை ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். தொழில்நுட்பம் கிடைத்த போதிலும் காட்டு யானைகளுக்கு ஏற்படும் சேதங்கள் குறித்து நடவடிக்கை எடுப்பதில் ரயில்வே துறை அதிகாரிகள் ஆர்வம் காட்டாதது வருத்தம் அளிக்கிறது. மீனகயா ரயில் விபத்தில் 6 காட்டு யானைகள் உயிரிழந்த சம்பவம் மிகவும் சோகமானது. இதுபோன்ற சம்பவங்கள் நடந்திருந்தாலும் ரயில்வே துறை அதிகாரிகள் தங்கள் GPS தரவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை குறைப்பதில் ஆர்வம் காட்டவில்லை என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அதிருப்தி வெளியிட்டுள்ளார். இதுபோன்ற சூழ்நிலைகளை தடுக்க அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு ரயில்வே துறை அதிகாரிகளுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவுறுத்தியுள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் மக்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்புவதற்கான முயற்சிகள் குறித்து புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இந்த தகவல்கள் அரச புலனாய்வு சேவை மற்றும் இராணுவ புலனாய்வு ஆகிய இரண்டுக்கும் கிடைத்த தகவலை அடிப்படையாக கொண்டவை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சில மத நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் இடங்களை அவதானிக்கும் போது குறிப்பாக சிறுவர்கள் தீவிரவாத சித்தாந்தங்களுக்கு ஆளாக நேரிடும். இந்த சித்தாந்தங்கள் இஸ்லாத்தின் போதனைகளுக்கு முரணானவை. இதுபோன்ற பெரும்பாலான நடவடிக்கைகள் கல்முனை பகுதியில் இருந்து பதிவாகியுள்ளதென அமைச்சர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த விடயம் குறித்து அரச புலனாய்வு சேவை தீவிர கண்காணிப்பை செலுத்தியுள்ளது. நாட்டில் மீண்டும் தீவிரவாதத்துக்கு இடமளிக்க முடியாது. இதுபோன்ற பிரச்சினைகளை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும் எனவும் அதற்காக நாங்கள் பணியாற்றி வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக வெளியாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மொஹான் பெரேரா தயாரிக்கும் இந்த திரைப்படத்துக்காக இந்திய தொழில்நுட்ப கலைஞர்கள் குழுவுடன் ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திரைப்படம் மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் பயணத்தையும் இலங்கையின் போர்க்கால நிகழ்வுகளையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறித்த மூல திரைக்கதை பிரதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த திரைப்படம் தொடர்பில் மேலதிக விவரங்கள் விரைவில் வெளியாகும் என தெரிவிக்கப்படுகிறது.
எரிபொருள் விநியோகஸ்தர்கள் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக அழைக்கப்பட்டுள்ளனர்.
எரிபொருள் விநியோகத்தில் ஏற்பட்ட கோளாறு தொடர்பான அறிக்கையை பெறுவதற்காக இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவரும் நிர்வாக குழு உறுப்பினரும் இன்று மதியம் 12:30 மணிக்கு குற்றப்புலனாய்வுத்துறையிடம் வாக்குமூலம் அளிக்க உள்ளனர். எரிபொருள் விநியோகத்தில் ஏற்பட்ட இடையூறு தொடர்பாக கிடைத்த முறைப்பாட்டினை தொடர்ந்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பில் இடம்பெறும் வாள்வெட்டு குறித்து சபையில் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை சபாநாயகர் இடைநிறுத்தியமையினால் சபையில் வாக்குவாதம் வெடித்துள்ளது.
கடந்த 20ஆம் தேதி மட்டக்களப்பு ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது மர்ம கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியதில் இருவர் படுகாயமடைந்தனர். அத்தோடு நேற்று மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் ஹோட்டல் ஒன்றுக்கு முன்னால் இடம்பெற்ற தாக்குதலில் ஒருவர் பலியானார். இந்த நிலையில் இது தொடர்பில் இன்றைய பாராளுமன்ற அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கருத்து தெரிவிக்க முற்பட்ட நிலையில் இடையில் நிறுத்திய சபாநாயகர் இது ஒரு ஒழுங்கு பிரச்சினை அல்ல, ஆகையால் இது தொடர்பில் சபை ஒத்திவைப்பு மீதான பிரேரணையாக கொண்டு வந்து பேசலாம் என தெரிவித்தார். அத்தோடு இது ஒரு தேசிய பிரச்சினை அல்ல என சபாநாயகர் தெரிவித்தமை சபையில் பாரிய வாக்குவாதத்தை ஏற்படுத்தியது.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த சபையிலே எழுப்ப வேண்டும். கடந்த வாரம், கடந்த பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி ஆரையம்பதி பிரதேசத்திலே ஒரு கத்தியால வாள்வெட்டு நடந்தது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் இரவும் வந்து கல்லடியிலே மட்டக்களப்பு நகர பகுதியிலே ஒரு வாள்வெட்டு குழுவால ஒரு கத்தி வெட்டு சம்பவம் நடந்திருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, මේ කාරණාව පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෑ. ඔබතුමා වෙනම සභා කල්තමේ වෙලා ඉල්ලන්න. 27 අමාත්‍යාංශ නිවේදන කරුණාකර මන්ත්‍රීතුමා, ඔබතුමා මේක ජාතික ප්‍රශ්නයක් නෙවෙයිනේ. මේ කියවන්න.
92(2) B ඔබතුමා කියවන්න, මට විනාඩියක කාලයක් මේ යන ගැටලුවක් ගැන අහන්න පුළුවන්, ඔබතුමා කියවන්න. அந்த வகையிலே அமைச்சர் அவர்களே, ஜனாதிபதி அவர்களும் அண்மையிலே சொன்னார், மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே சில குழப்பங்கள் நடக்கலாம் இந்த பாதாள உலக குழுக்களினால்.
නෑ නෑ
இப்ப தற்பொழுது நேற்றைய தினம் இரவு நேரத்திலே கல்லடி மட்டக்களப்பு நகரத்திலே ஒரு குற்று நடந்திருக்கு.
මන්ත්‍රීතුමා අදාළ නෙවෙයි.
அதே போலதான் 2 நாட்கள் ஒரு வாரத்துக்கு முதல் ஆரையம்பதியிலே நடந்திருக்கு.
මන්ත්‍රීතුමා ඔබතුමාට අවස්ථාව ලබා දෙන්න විදියක් නෑ. අමාත්‍යාංශ නිවේදන තරුණ කටයුතු සහ ක්‍රීඩා අමාත්‍ය ගරු සුසිල් කුමාර ගමගේ මහතා.
ගරු කතානායකතුමනි, ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අඩයික්කලනාදන් මහතා ඉදිරිපත් කරපු ප්‍රශ්නයට මම පිළිතුරු දෙනවා. ප්‍රශ්නාංක 1.
ඔබතුමා සභාව කල් තැබීමේ යෝජනාවක් ඉදිරියට ගේන්න. එහෙම නැත්නම් 27(2) යටතේ ප්‍රශ්නයක් විදිහට මේ කාරණාව යොමු කරන්න. එහෙම නැතුව මේක අදාළ වෙන්නේ නැහැ. ඔබතුමා සභාව කල් දැමීම අවස්ථාවේදී ඒ යෝජනාව ගේන්න. ගරු ශානක්‍යන් මන්ත්‍රීතුමා, ගරු අමාත්‍යතුමා, ඔබතුමාට කතා කරන්නත් පුළුවන්. ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමා.
කතානායකතුමනි, මගේ අඩයික්කල
ගරු කතානායකතුමා, කරුණාකරලා බලන්න 92 දෙකින් තියෙනවා MP කෙනෙකුට වැදගත් ප්‍රශ්න එකක් කතා කරන්න පුළුවන්. අනිත් එක මම පක්ෂ නායකයෙක්. එතකොට ඔබතුමාට වගකීමක් තියෙනවා අපි කියන එක අහන්න. අපේ පැතිවල මිනිස්සු කෑලි කෑලි කපනවා මේ අඩුවක් ගැනලා. ඒවා අපිට මේ මෙහින් කියන්නේ නැතුව හොයා ගිහිල්ලා කියන්නද? කරුණාකරලා අපි කියන එක අහන්න. අපි කියන එක අහන්න.
ඒක එක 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 ඒක ගරු මන්ත්‍රීතුමා, ඒක
ඉතින් මෙයා මන්ත්‍රී කෙනෙක්. මෙයා නගිනහිර පාලනය කරනවා, මං උත්තර පාලනය කරනවා. අයි වෙන කට්ටිය නැගිට්ටාම දෙනවනේ. ඉතින් පය ගන්න කතා කරන්න.
ගරු මන්ත්‍රීතුමා, ඒක කාර්ය පටිපාටියක්.
අයි අපිට දෙන්න බැරි. අපිට දෙන්න බැරි අයි. ඔයාලා වරදක් කරන්නේ. ඔයා MO විදියට හැසිරෙන්න එපා කතානායකතුමා.
ඒක කාර්ය
ඔයා වරදක් කරනවා.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, මේක ගරු මන්ත්‍රීතුමා, මේක ප්‍රොසීඩියර් එකක්.
අයි අපි නැගිට්ටාම මයික් එක දෙන්න බැරි අයි. අයි අපි සිංහලෙන් කතා කරොත් දෙමළෙන් කතා කරොත් ඔයාලට අහන්න බැරිද? ඔයාගේ භාෂාවෙන් මං
ගරු අමාත්‍යතුමා, ඔබතුමාට කතා කරන්න පුළුවන්.
ගරු කතානායකතුමනි, මේකේ දෙවනි ප්‍රශ්නයට මම උත්තර දෙනවා. මේකේ දිස්ත්‍රික් ක්‍රීඩා සංකීර්ණයක් ඉදිකිරීමට තෝරගෙන තියෙනවා 2016 අවුරුද්දේදී. මේකේ
ගරු අච්චුන මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මේ කාරණාව සම්බන්ධව විශේෂ යෝජනා සභාව කල්තබීමේ යෝජනාවක් විදිහට ගේන්න පුළුවන්. ගරු අමාත්‍යතුමා, කරුණාකර ඕඩර් ප්ලීස්. කරුණාකර අසුන් ගන්න. කරුණාකර අසුන් ගන්න. කරුණාකර අසුන් ගන්න. කරුණාකර අසුන් ගන්න. ඔබ කරුණාකර අසුන් ගන්න. කරුණාකර අසුන් ගන්න.
2016 අවුරුද්දේ මේක ආරම්භ කිරීමෙන් පස්සේ පස් පිරවීමේ කටයුත්ත කරලා තියෙනවා. ක්‍රීඩාගාරය ඉදිකිරීමත් කානු පද්ධතිය ඉදිකිරීමත් නවත්තලා තියෙනවා. මේකේ වතුර ගැලීමක් නිසා මේ ප්‍රදේශය වතුරෙන් යට වෙනවා. ඒක නිසා මෙම ව්‍යාපෘතිය අතරමඟ නතර කළා. මන්නාරමේ නානට්ටන් ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ නරුවිලුක්කුලම් ක්‍රීඩා පිටිය වෙත මාරු කරලා තියෙනවා. ප්‍රශ්න අංක 3, නරුවිලික්කුලම් ක්‍රීඩා පිටිය අර කලින් ක්‍රීඩා පිටිය අසාර්ථක වුණාට පස්සේ මන්ත්‍රීතුමනි, මේකේ 2017 වර්ෂයේ වැඩ ආරම්භ කරලා තියෙනවා එමිල් නගර් ක්‍රීඩා පිටියේ.
ගරු මන්ත්‍රීතුමා ඉඳ ගන්න.
මේකේ පීනුම් තටාකය සහ ප්‍රතිපාදන වෙන් කරපු පීනුම් තටාකයේ වැඩ ක්‍රියාත්මක වෙමින් තියෙනවා.
ගරු මන්ත්‍රීතුමා ඉඳ ගන්න.
ගෘහස්ත ක්‍රීඩාගාරය ඉදිකිරීම හා මීටර් 400 ධාවන පථය ඉදිකිරීම 20යි 25 වර්ෂයට ප්‍රතිපාදන අපි සලස්වලා තියෙනවා මන්ත්‍රීතුමනි.
ගරු ගයන්ත විපක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා
ඒක නිසා.
කතානායකතුමා විනාඩි. ගරු කතානායකතුමනි, මිනිත්තුවක් අවස්ථාව දීලා මේක ඉවර කරලා දෙන්න.
දැන් පැහැදිලිවම කිව්වා.
தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் புலனாய்வுத்துறை தேசிய மக்கள் சக்தி மயமாக்கப்பட்டுள்ளது. திசைகாட்டியின் தொழிற்சங்க தலைவர் ஒருவரின் கணவரை உயர் பதவிக்கு நியமிப்பதற்காக இராணுவ புலனாய்வு பிரிவின் 13 உயர் அதிகாரிகள் அநீதியான முறையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டினார். கொழும்பில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
புலனாய்வுத்துறையை முடக்குவது என்பது ஒரே நேரத்தில் நாட்டை குருடாக்கி செவிடாக்குவது போன்றதாகும். புலனாய்வுத்துறையை முடக்குவதால் ஏற்படும் விளைவை 2015ஆம் ஆண்டில் அவதானித்தோம். தற்போது வரலாற்றில் எப்போதும் இடம்பெறாத போன்று ஒருபுறம் புலனாய்வுத்துறை நசுக்கப்பட்டு தூக்கி எறியப்படுகிறது. மறுபுறம் புலனாய்வுத்துறை தேசிய மக்கள் சக்தி மயமாக்கப்பட்டு வருகிறது. திசைகாட்டி சின்னத்தில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பிரபல செயற்பாட்டாளரான உபேசா ரணசிங்கவின் கணவரான கேர்னல் நெவில் அத்நாயக்க என்பவர் புலனாய்வுத்துறையில் இருக்கும் 5 ஒழுக்காற்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட கனிஷ்ட அதிகாரி. இவருக்கு புலனாய்வுத்துறையின் பணிப்பாளர் பதவியை பெற்றுக் கொடுக்கும் உள்நோக்கத்தின் அடிப்படையில் அவருக்கு மேலிருந்த 13 சிரேஷ்ட அதிகாரிகள் புலனாய்வுத்துறையிலிருந்து நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. புலனாய்வுத்துறை தொடர்பில் உயர் பயிற்சிகளை பெற்றுக்கொண்ட பிரிகேடியர் பிரபோத சிறிவர்த்தனவை புலனாய்வுத்துறையிலிருந்து நீக்கி பான் அணியின் பணிப்பாளராக நியமித்துள்ளனர். புலனாய்வுத்துறையில் அதிக தகுதிகளை கொண்ட அதிகாரி வேறு ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். அந்த 13 சிரேஷ்ட அதிகாரிகளையும் இடமாற்றம் செய்தாலும் புலனாய்வுத்துறையில் கனிஷ்ட அதிகாரியான கேர்னல் அத்தநாயக்கவுக்கு பணிப்பாளர் பதவியை வழங்க முடியாது. ஆனால் புலனாய்வுத்துறை தொடர்பில் எவ்வித அனுபவம் இல்லாத இயந்திர பொறியியல் படையணியிலிருந்து மேஜர் ஜெனரல் ஆரியசேனவுக்கு இராணுவ புலனாய்வு பணிப்பாளர் பதவியை பெற்றுக் கொடுத்துள்ளார்கள். இவரும் சமூக ஊடகங்கள் ஊடாக தேசிய மக்கள் சக்திக்காக குரல் கொடுத்து இராணுவ சட்டங்களை மீறிய சிரேஷ்ட அதிகாரி என உதய கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் ஜப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.